பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எங்கள் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினத்திலும் நாம் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை தியானிக்கலாமா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் அது நாற்பத்தி ஒன் ஒன்றாவது வசனம் இவ்வண்ணமாக சொல்லுகிறது, நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஆவி உற்சாகமுள்ளதுதான், மாம்சமோ பலவீனமுள்ளது என்றார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய ஜெப வாழ்க்கையை குறித்து இங்கு வேதத்திலே வாசித்தோம். நம்முடைய ஜெப வாழ்க்கை நாம் மாம்சத்திலே இருந்தால் நாம் ஒரு நாள் சோர்ந்து போவோம். நமக்கு வருகிற பிரச்சனைகளிலே நாம் சோர்ந்து போவோம். அதனால் தான் வேதத்தில் வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்து நம்மிடத்திலே சொல்லுகிறார், ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது. நம்முடைய ஆவிக்கு ஏற்றபடி நாம் ஜெபித்து ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் பலப்பட்டிருந்தால் எப்படிப்பட்ட சோதனைகள் நமக்கு வந்தாலும், எப்பேற்பட்ட இக்கட்டுகள் நமக்கு வந்தாலும் அவைகளை நமக்கு ஜெயித்து முன்னேற முடியும். ஆனால் நம்முடைய மாம்சத்திற்கேற்ற ஜெபம் பண்ணி மாம்சத்திற்குரிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தால் நமக்கு வருகிற பிரச்சனைகளிலே நாம் வீழ்ந்து போவோம். நம்முடைய பிரச்சனைகளிலே நாம் தகர்ந்து போவோம். நம்முடைய பிரச்சனைகளிலே நாம் தோற்று போவோம். அதனால் இயேசு நம்மை பார்த்து இன்று சொல்லுகிறார், நீங்கள் ஆவிக்கேற்றபடி வாழுங்கள், ஆவிதான் உற்சாகம் உள்ளதுதாய் இருக்கப்படணும் என்று வேதத்திலே சொல்லப்படுகிறது. அதனால் நம்முடைய ஆவிக்கேற்றபடி நம் ஜெப வாழ்க்கையிலே முன்னேறி இயேசுவோடு நாம் வாழ்கிறதான வாழ்க்கை வாழ்ந்தால் நம்முடைய வாழ்க்கையில வருகிற சோதனைகளை மேற்கொண்டு, நம்முடைய வாழ்க்கையில வருகிற பிரச்சனைகளை மேற்கொண்டு நமக்கு சந்தோஷமா இந்த பூமியிலே வாழ முடியும். அதற்காக ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல கர்த்தாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கர்த்தர் எங்களோடு தெளிவாய் சொன்னீங்க, ஆவிக்கேற்றபடி வாழ்ந்து கொள்ளும்படி. ஆம் கர்த்தாவே, நாங்கள் ஒருவேளை மாம்சத்திலே வாழ்ந்திருந்தாலும் கர்த்தர் எங்களுக்கு மன்னித்து நாங்கள் ஆவி எதிர் சொல்லுகிறதோ, பரிசுத்த ஆவியானவர் எதை எங்களுக்கு சொல்லித் தருகிறாரோ அதன்படி பரிசுத்த வாழ்க்கை வாழ கர்த்தர் கற்றுத்தாரும். ஆண்டவரே தகப்பனே, நாங்கள் எங்கள் வாழ்க்கையில வருகிற சோதனைகளை மேற்கொள்ள ஆவியிலே எப்போதும் நிரம்பப்பட்டு பரிசுத்த ஆவியிலே நிரம்பினவர்களாய் வாழ உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேட்ட நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.